அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கம்முன்னு இருந்து கலெக்ஷனை பெறும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், கம்முன்னு இருந்து கலெக்ஷனை பெறும் நேரம். இந்த தலைப்பு இல்லை அறிவுறுத்தலை ஒரு கலோக்கியலாக வச்சுருக்கேன், ஏன்னா உங்கள் மனசில் பதியணும். கம்முன்னு இருந்து அப்படின்னா பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம், பெரிய அளவுக்கு பேச்சு, ஆர்கியூமெண்ட் எதுவும் இல்லாமல் பேசாமல் வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிகிட்ருக்கணும். கலெக்ஷனை பெறும் நேரம்னா நல்ல கலெக்ஷன் வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தன வருவாய் மெயினாக அது பக்காவாக வரும். அப்புறம் நினச்சபடி உங்கள் பேராசையான விஷயங்கள், லாபங்கள் கூட நிறைவேறும். அதில் அதை அதை கெடுத்துக்கிறபடி என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களை சரிப்படுத்திக்கலாம். இதுதான் Astro Mind therapy அந்த சேனல் நான் ஆரம்பித்ததோட நோக்கம், உங்களை உணர்றது ஜோதிடம் வழியாக. இப்போ ஏன் அந்த கம்முன்னு இருந்து அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இரண்டாம் இடத்தில் ஆறாம் இடத்ததிபதி இருக்கிறார். ஆனால் கோச்சார ரீதியாக குரு பகவான் நன்மை செய்யக்கூடியவர், தன வருவாயை நேம் ஃபேமோட கொடுக்கக்கூடியவர். ஆனால் அவரே பனிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால தே தேவையில்லாமல் பேசி பிரச்சனைகள், பகை, விரோதத்தை வரவழைச்சி மன நிம்மதியை கெடுத்துக்கிறது, இல்லாட்டி தேவையற்ற விரயங்களை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. அண்டு உங்களுக்கு ஐந்து குடையவன் பூர்வ புண்ணியாதிபதி, அப்படி ஒரு அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுக்கக்கூடியவன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறான். ஆறாம் இடத்துல இருக்கிறதே கொஞ்சம் டேஞ்சர். ஏன்னா உங்கள் புத்தி எப்படி செயல்படும்னா மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அதுவும் நீங்களே பொதுவில் மோடு முட்டி, டென்ஷன் பார்ட்டி, வேகம் கோபம் உள்ள ஆள். அண்டு உங்கள் புத்திக்குரிய கோளும் செவ் சூரியன். ஸோ செவ்வாய் அண்ட் சூரியன் இரண்டுமே வந்து வெப்பக்கோள்கள். ஒரு ஃபயரான ஆள் தான். அது போய் ஐந்தாம் இடத்ததிபதி புத்திக்குரிய கோள், அதிர்ஷ்டத்துக்குரிய கோள் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் புத்தி பகை விரோதம் பிரச்சனைகளை வரவழைத்து கொள்வது போல தான் வரும். ஜாக்கிரதை. சூரியன் மட்டும் இல்லைங்க, செவ்வாயும் வெப்பக்கோள்னு சொன்னேன் இல்லையா, நிழல் செவ்வாயான அந்த கேதுவும் இணைந்திருக்கிறார். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அப்போ உங்கள் புத்தி ஓவராலாம் இருக்கக்கூடாது, கம்முன்னு இருக்கணும், ரொம்ப யோசிக்கக்கூடாது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. வர்றதை அப்படியே கலெக்ஷனை வா அனுபவிங்க. ஏன்னா கலெக்ஷன் வரும். ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மூணாம் இடத்துல உங்கள் லக்னாதிபதி இருக்கார், ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார், பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பத்து பதினொன்று குடையவன், தொழில் வேலை அந்தஸ்து மரியாதைக்கு குரியவன் அண்டு லாபத்திற்குரியவன். பேராசையான விஷயம் கூட நடக்கும். அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது, எதிர்பார்ப்புக்கு மாறாக நடக்கும். அதை மனசில் வச்சுக்கணும். பொதுவாகவே பதினோராம் இடத்துல சனி பகவான் வர்றப்ப உங்களுக்கு பதினோராம் இடம்தான் பாதகாதிபதி. சனி பகவானும் பாதகாதிபதியாக இருக்கிறதால பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா பெரு நஷ்டம் வரும்னு நான் அந்த சனி பயிற்சி ஆனதுலேருந்தே சொல்லிகிட்ருக்கேன். அதை மனசில் வச்சுட்டிங்கன்னா கலெக்ஷன் பக்காவாக இருக்குங்க. ஏன்னா இரண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் ரெண்டும் வழுக்கு. பத்தாம் இடத்ததிபதி தான் பதினொன்றுலேயும் இருக்கார். அதனால் கலெக்ஷன் பக்காவாக வரும். உங்கள் மோடு முட்டித்தனம், டென்ஷன், வேகம், கோவத்தை உணர்ச்சி வசப்பட்டு பேசி செஞ்சு அடித்து கிடிச்சு விட்டு ஏதாவது தேவையில்லாத சிக்கல் முரண்பாடுகளை வரவழைச்சிக்க வேண்டாம். அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டு ஏழு கூடைய அந்த சுக்கிரனும் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய பிறர் சூழல், அதை குறிக்கக்கூடிய பார்ட்னரை குறிக்கக்கூடிய அண்டு எதிர்பாலினரை குறிக்கக்கூடிய கோள் ஏழாம் இடத்துல ஆட்சியாக இருக்குது. அப்போ மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். தேவையில்லாமல், அது குறிப்பாக பெண்களிடமும் கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நல்லது பண்ணுவார், அதிரடியாக உங்களை செயல்பட வைப்பார், நல்ல ஆராய்ச்சியோட வேலை பார்த்து சக்ஸஸ் பண்ண வைப்பார். ஆனால் அவன் ஐந்தாம் இடத்ததிபதியோடு சேர்றப்ப ஐந்தாம் இடம் அதிபதி வீக் ஆகிறப்ப அதிர்ஷ்டம் கிடைக்குமாங்கிறது சந்தேகம். அப்போ கே ராகு பன்னிரெண்டில் இருக்கிறவர் விரயம், நிம்மதி, சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவார். அதனால தான் அந்த தலைப்பு கொடுத்துருக்கேன். கம்முன்னு இருந்து அப்படின்னா பெரிய அளவுக்கு யோசிக்கவும் கூடாது, பெரிய அளவுக்கு பேசவும் கூடாது, பெரிய அளவுக்கு செயல்பாடுகளும் எப்போதும் செய்யக்கூடியது பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்காக கையை கட்டிட்டு சும்மா இருந்தால் ஒன்றும் நடக்காது.
அப்படியே கேஷுவலாக என்ன செய்கிறீங்களோ அதை செஞ்சிட்டிங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் இடத்தை பார்த்து ஓரளவு அதை புனிதப்படுத்துகிறார். அப்போ வெற்றிங்கிறது உறுதி. நீங்கள் இப்போ உங்கள் புத்தியை வச்சுட்டு கெ கெட்டதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அதை புரிஞ்சிக்கணும். கெட்டதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த வெற்றி வருவது பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கிறது, அந்த கான்ஃபிடென்ட் கிடைக்கிறது கெட்டு போகும். அதில் கவனமாக இருக்கணும். அவனே எட்டாம் இடத்தையும் பார்க்குறப்ப கண்டிப்பாக பார்ட்னர் வழி சரியான பங்குகள், மறைமுகமான வருவாயெல்லாம் வரும். பேசாமல் கலெக்ஷனை வாங்கிட்டு இருங்க. ஆனால் அதுக்காக அநியாயம் பண்ணாதீங்க, அது பின்விளைவுகளை ஏற்படுத்தும். கர்ம வினைங்கிறது தொடரும். கெட்ட வழியில் மற்றவங்களுடைய வைத்தறிச்சல் மற்றவங்களோட இதில் வரா வராதபடி பார்த்துக்கங்க. ஏன்னா எட்டாம் இடத்தையும் பார்க்குறார், அண்டு அவரே வந்து பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் அந்தஸ்து மரியாதை உயரும், நீடித்த தொடர்ச்சியான அந்த பங்குகள் கிடைக்கும், மறைமுகமான வருவாய் கிடைக்கும். அந்த அது அதெல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுக்கான வாய்ப்புகளை அந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா சுபர்கள் இருக்க இருக்கிற இடத்த கெடுப்பாங்க. அப்போ பேச்சில் எல்லாம் எனக்கு தெரியும்னு திமிரா பெருமையா ஒரு ஏதாவது பேசி கெடுத்துக்குவீங்க, பிரச்சனையை வரவழைச்சிக்குவீங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவீங்க. ஏன்னா ஏழாம் இடத்தை வலுக்கிறதால மற்றவங்க சூழலும் வலுப்பாங்க. அது குருங்கிறது எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிற ஆள். பட் சுக்கிரன்கிறவர் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். உங்கள்கிட்ட வரக்கூடியவங்க, தொடர்புக்கு வரவங்க அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லபடியாக நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்க ரொம்ப நல்லபடியாக நடந்துக்குவாங்க. நீங்கள் ஒரு மாதிரி பேசினாலே அவரு குரு இல்லையா, சுக்கிரன் அசுர குரு, அதனால் கெட்டவனுக்கு கெட்டவன்பாங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் பத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்மை வரும். கவனம் தேவை. மூணு ஆறு கூடைய அந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ ஐந்து ஆறு பரிவர்த்தனை ஆகுது, ராசி பரிவர்த்தனை. அதாவது சூரியன் வீட்டில் புதன் இருக்கிறது, புதன் வீட்டில் சூரியன் இருக்கிறது. அப்போ அங்கே புத்தி செயல்பாடுகளில் ஒரு தடுமாற்றம், குழப்பம் வரும். ஜாக்கிரதை. ஒரு எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் அதுக்கு தான் அந்த வேர்டே போட்டேன். ஏன்னா வார்த்தைகளை நம்ம பேசுகிறபடி போட்டால் தான் உங்களுக்கு பதியுங்கிறதுக்காக தான் கம்முன்னு இருந்து கலெக்ஷனை பெறும் நேரம். அப்போ கலெக்ஷன் கண்டிப்பாக வரும். நீ என்ன எது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடச்சிரும், அது சூப்பராக இருக்கும். பட் பன்னிரெண்டாம் ராகு இருக்கார், அவரும் சனி பகவான் போன்று வேலை செய்வார். சனி பகவான்னா பத்து பதினொன்று கூடையவன், தொழில் வேலை அந்தஸ்து மரியாதைக்குரியவன், லாபத்திற்குரியவன், பேராசையான விஷயத்தை கூட நடத்தி கொடுப்பவன்.
அவனை போல வேலை செய்யக்கூடிய அந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பார்த்துக்கணும் அளவோட. இல்லாட்டி தேவையற்ற விரயம், அதையும் அதுலேயும் புத் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்க வழியாலாம் சில சிக்கல்கள், நிம்மதி இல்லாத தன்மை வரும். எல்லாத்தையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நீங்கள் என்ன பர்ஃபெக்டா? நீங்கள் அப்படி ஒரு வேகம் கோபம் கொண்ட ஆள், டென்ஷன் பார்ட்டி தான், பேச்சு இல்லை வீச்சும்பிங்க. அது அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அதனால் இந்த மாதம் நல்ல கலெக்ஷன், நல்ல லாபம் வருங்க. பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும்ன்றிருக்கேன். அதில் நீங்கள் ஆனால் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். ரொம்ப பேராசையோடு எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா பெரு நஷ்டம்னு சொல்லியிருக்கேன். கேஷுவலாக செஞ்சுக்கணும், ரொம்ப பெருசாக திங்கிங் பண்ண வேணாம். வருதா அந்த வாய்ப்பு, என்ன செய்வீங்க, நார்மலாக செய்வீங்களோ அதை பண்ணிக்கணும். அப்படியே புதிய முயற்சி ஓவராக ஆகும்னு யோசிக்கிறது, ஆகும்னு செயல்படுறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். பெரிய அளவுக்கு செயல்பாடுகள், பேச்சு, சிந்தனை அதை அவ்வளோ வச்சுக்காதீங்க. அளவோட ஆஸ் it is போயிட்டுருக்கிற மாதிரி பண்ணாலே ரொம்ப நல்லா வரும். இதில் நீங்கள் கெடுத்துக்கிறது நீங்கள் தான். பேசி கெடுத்துக்கிறது, தவறாக செயல்பட்டு கெடுத்துக்கிறது, அண்டு பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷம் வர்றதை ஒரு ஒரு பகை விரோதத்தை ஏற்படுத்தி கெடுத்துக்கிறதுங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு கம்முன்னு இருந்து கலெக்ஷனை பெறும் நேரம்னு இருக்கேன். ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆறு கூடையவன் ஐந்தாம் இடத்துல இருந்து ஒரு தைரியம், ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுப்பார். அண்டு ஆறாம் இடத்ததிபதிங்கிறதால ஒரு செயல்பாட்டில் ஒரு தீவிரத்தை கொடுப்பார். ஏன்னா ரெண்டும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. That is ஐந்தாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்ததிபதி சூரியன் புதன் பரிவர்த்தனை, ராசி பரிவர்த்தனை ஆயிருக்கு. இந்த புதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சிம்மத்தில் இருப்பாருங்க. அப்புறம் கன்னி வீட்டுக்கு போயிடுவார், ரொம்ப ஆட்சியாக இருப்பார். அப்போ ஆறாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப பகைவர்கள், பகை விரோதம் பிரச்சனைகளும் உருவாகும். பகைவர்கள் அவங்களுக்கு வலிமை சேரும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த புதன் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே கன்னியில் ஆட்சியாக இருக்கிறார். அது உச்ச வீடாகவும் இருக்குது. அதனால தான் கம்முன்னு இருந்துன்னு சொல்லியிருக்கேன். அண்டு பத்து பத்து இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் துலா வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி ஆகிடுவார். அப்போ கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும். இருந்தாலும் பகை விரோதம் பிரச்சனைகள் வராதபடி தொடர்ச்சியாக பார்த்துக்கணும். ஏன்னா அவன் ஆறாம் இடத்தை வந்து ஏழாம் இடத்துல உட்கார்றப்ப மற்றவங்க சூழல் அது மாதிரி தூண்டி விடுற மாதிரி இருக்கும். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் மற்றவர்கள் பார்ட்னருக்கெல்லாம் வலிமை சேருதுன்னு இல்லை, பதிமூணு பத்து இருபத்தி நாலு வரைக்குமே அவர் ஆட்சியாக இருக்காருங்க. பதிமூணு பத்து அன்றது விருச்சிகத்துக்கு போகிறார்.
அப்போ கொஞ்சம் மற்றவங்க சூழல் கொஞ்சம் ஒரு ஒழுங்குக்கு வரும். ஒரு ஏழு நாள் அது வரைக்குமே ஏழாம் இடத்ததிபதியும் வலுக்கிறார். இரண்டு ஏழு கூடையவன், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவன், கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், குறிப்பாக பெண்களிடமும். சூரியன் பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து இருபத்தி நாலு அன்று தான் கன்னி சூரியனாக இருந்தவர் நீச்ச வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி ஆவார். அப்போ ரொம்ப கொஞ்சம் டேஞ்சர் தான். ஐந்தாம் இடத்ததிபதி நீச்சமாகிறப்ப மற்றவங்க சூழல் குழந்தைகள் வழியாலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். லாஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் அடுத்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய கோள் நீச்சமாவதால். எல்லாம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்மள அறியாமல் வரும் கோள்கள், அப்படி பண்ணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் கெடுக்க முடியாது அப்படின்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நல்லா உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு ஒரே நேரம் ஒரே இடம்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த என்னுடைய வீடியோவை பார்த்துக்கணும். ஜெப தியான செய்முறைன்னு ஒரு வீடியோ இருக்கும். ஜெப தியான அறிவுறுத்தல்கள் பாகம் ஒன்று பாகம் ரெண்டுன்னு இருக்கும். இதை கண்டிப்பாக இப்போ நீங்கள் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உணர்ச்சி, ஏன்னா நீங்கள் பொதுவில் உணர்ச்சி வசப்படுற ஆளுங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு சமநிலையில் இருப்பீங்க மெடிடேட் பண்ணுறப்ப. அப்போ ஆஸ் it is நான் சொன்னபடி அமைதியாக செயல்பட முடியும். தேவையற்ற பேச்சு, மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறையை பார்க்குற மாதிரி சிந்தனை செயல்பாடுகள் எதுவும் இருக்காது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.